ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கொஞ்சம் பித்தளை பாத்திரமும் கொஞ்சம் எவர் சில்வர் பாத்திரமும் வாங்குகிறோம் அப்படிங்கிறதுக்காக சென்னை பாரிஸ் கார்னர் போயிருந்தோம். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் தான் வாங்க போயிருந்தோம். லோக்கல் ஷாப்பில் வாங்கினா கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக பாரிஸ் கார்னரில் ஹோல்சேல் விலையில் விற்பாங்க அப்படிங்கிறதுக்காக வாங்கலாமே, சண்டே வீட்டில் தானே இருக்கோம், ஃப்ரீயாக இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் போயிருந்தோம். இதோட வீடியோ தான் இன்றைக்கி வரப்போகுது. பாத்திரக்கடை, எவர் சில்வர் பாத்திரக்கடை, பித்தளை பாத்திரக்கடை, அதோட கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணது, இது எல்லாமே இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். விதவிதமான தட்டுங்க, அதே மாதிரி நிறைய இருந்துச்சு. நாங்கள் ட்ரெயினில் போயிருந்தோம். ட்ரெயின் எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. நான் எங்களோட ஏரியாவும் சென்னையில் தான் இருக்குது, இருந்தாலும் ட்ரெயினில் போக போகணும் அப்படிங்கிறதுக்காக போயிருந்தோம். ஆட்டோ, பஸ் இதெல்லாமே கொஞ்சம் எங்களுக்கு அன்கன்வீனியண்ட்டாக இருக்கும். அதனால் ட்ரெயின் தான் எங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ். அதுக்காக ட்ரெயினில் போயிருந்தோம். பாரிஸ் கார்னருக்கு போயிட்டு முதல்ல அங்கே தட்டு தான் பார்க்க போயிருந்தோம். தட்டு, அதுக்கப்புறமா வந்து சின்ன சின்ன கப்புங்க. வீட்டு சில நேரம் நம்ம வீட்டில் இருக்கும்பொழுது தோணும், இது இருந்தால் நம்ம வீட்டில் நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும். கடைக்கு போய் வாங்கிறதுக்கு நமக்கு டைம் இருக்காது, அது அப்படியே விட்டு போயிடும். அந்த மாதிரி நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி தான் நடக்கும். என்னோ நானும் அப்படி தான் போயிட்டு வாங்கணும் அப்படின்னு யோசிப்போம், ஆனால் வாங்க மாட்டோம். இந்த பாரிஸ் கார்னருக்கு வந்துட்டோம். கடைக்குள்ளே போக போகிறோம். நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. பெரிய கடை, ஹோல்சேல் கடை தான் இது. தட்டுங்க, விதவிதமான தட்டுங்க, அதில் டிசைன் போட்டது மாதிரி இருந்தது. அதில் சைஸும் சின்னது பெருசு இந்த மாதிரி நிறைய தட்டு இருந்தது. எடை போட்டு கொடுக்குறாங்க. ஒவ்வொரு தட்டும் ஒவ்வொரு எடை இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி காசு. இந்த தட்டு நல்லா இருந்தது அப்படின்னு நாங்கள் வாங்கியிருந்தோம். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு விதமாக இருக்குது தட்டுங்க பாருங்கள். எடை போட்டு தராங்க. தட்டெல்லாம் வாங்கிட்டு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு மத்தியானம் ஆகிடுச்சி. அங்கேயே பக்கத்தில் ஒரு ஹோட்டல் போயிருந்தோம். நைன்ட்டி ருப்பீஸு லஞ்சு. அதை வாங்கிட்டு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு மறுபடியும் வந்து கடைக்கு வந்தோம். கொஞ்சம் பேர் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிருந்தோம். பித்தளை பாத்திரம் வாங்க போயிருந்தோம். இந்த விளக்கில் பாருங்கள், எப்போவுமே விளக்கு வாங்கும் பொழுது ஒற்றை படையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பார்த்து நம்ம விளக்கு வாங்கிக்கணும். நிறைய வெரைட்டிஸு பித்தளை விளக்கு தட்டுங்க, சின்ன சின்ன கப்புங்க, அதே மாதிரி சாம்பிராணி புகை போடுறது, க்ளோஸ் பண்ண மாதிரி அந்த புகை ரொம்ப நேரம் இருக்கிற மாதிரி, அப்புறம் நிறைய குடம், அதே மாதிரி நான்ஸ்டிக் தவா எல்லாமே இருக்குது இந்த பெரிய கடையில். எல்லாமே நாங்கள் பார்த்தோம். எங்களுக்கு என்ன வேணுமோ அதை நாங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கிட்டோம். வாங்கிட்டு பில்லிங் செக்ஷனுக்கு வந்தாச்சு. பில் போட்டுட்ருக்காங்க. இங்கேயே பித்தளை பாத்திரங்கள் எல்லாமே ஒரு த்ரீ தௌசண்ட் ருபீஸ்க்கு நாங்கள் வாங்கியிருந்தோம். எவர் சில்வர் பாத்திரம் ஒரு ஆயிடுச்சு, ஒரு டென் தௌசண்ட்க்கு மேலே ஆயிடுச்சு அதை வாங்குறதுக்கு. எல்லாம் ஷாப்பிங் பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்புறதுக்காக வந்துட்ருக்கோம்.